அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு நோட்டவங்க பார்த்தீங்கன்னா, சமீபத்துல ராஜராஜ சோழனுடைய ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழா நடந்துச்சு. அதுக்கு அரசு சார்பாக விழாக்கள் எல்லாம் நடத்துனாங்க. அனைத்து தமிழ் குடியுரிமை கலந்துக்கிட்டு சிறப்பிச்சாங்க. இப்ப நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ராஜராஜ சோழன் கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், கடல் கடந்து பல வெற்றிகளை கண்டவன் அப்படின்னு குடவோலை முறை இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த மக்களாட்சி அப்படின்னு மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஓட்டு முறையை வந்து அன்றே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அந்த குடவோலை முறையை கட்டமைத்தவர் அப்படின்னு சொல்லி கடற்படையில் ஆஹ் கடற் வணிகத்தில் அப்படின்னு சொல்லி நற் நல்லாட்சியை கொடுத்தவர், இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்டிடக்கலையின் அஹ் வல்லுநன் அப்படின்னு பல பண்புகளை கொண்ட ராஜராஜ சோழன் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ் மன்னன் அப்படின்னு. ஆனா அவர் வந்து இப்ப சமீப காலமா வந்து வரலாற்றுல வந்து திரிக்கப்படுறாரு இந்த திராவிடவாதிகளாலும் இந்த தலித்தியவாதிகளாலும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழாவுக்கு பிற மொழியாளர் சேர்ந்த ஒரு பெண், இந்த சமூகத்தை சொல்லிதான் ஆனா அதனால யாரும் கோச்சுக்கிறாதீங்க, எனக்கு அந்த சமூகத்துல நிறைய நண்பர்கள் இருக்காங்க. தெலுங்கர் சமூகத்தை சேர்ந்த ஆஹ் உஷாராணி அப்படின்ற அந்த பெண்மணி வந்து தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அவங்க அவங்க சார்பா வந்து ஒரு வாழ்த்து மடல் ஒண்ணு அடிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த இதுக்கு பாத்துக்கிறங்க, தமிழுடைய வரலாற்றை, தமிழ் மண்ணுடைய வரலாற்றை சமகாலத்துல நம்ம முன்னாடியே திருடுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், எங்க ராஜராஜ சோழனுக்காக சண்டை போடுறீங்களா? வன்னியர் நாங்க எங்க சமூகத்தவரு, கள்ளர் அவர் எங்க சமூகத்தவர், மல்லர்கள் தேர்ந்தெடுக்க வேளாண் சொல்ற மல்லர்கள் ஜான் பண்ணி எல்லாம் போய் வணக்கம் செலுத்துறாங்க. இப்படி எல்லா சமூகமும் ஆஹ் குஞ்சர மல்லர் அப்படின்னு சொன்னா அப்புறம் அதே மாதிரி நிறைய எல்லா சமூகம் போய் எங்களுக்கு உரிமை கொண்டாடுறீங்க. ஆஹ் அப்படி கொண்டாடுறோம்ல. ஆனா அவர் மேல சேற்றுவார் இறைக்கும் போது நம்ம எல்லாரும் அமைதியா இருந்துக்கிறோம். ஏன்? சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஞ்சித் அப்படின்றவர் வந்து எங்க நிலத்துல என்ன புடுங்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இல்லாத அவதூறை பேசி லாஸ்ட்ல வழக்கு வந்து காவல் நிலையத்துல மன்னிப்பு கேட்டாரு நீதிமன்றத்துல. நான் வந்து வேற புஸ்தகத்துல காட்டின எழுதின மேற்கோளை காட்டி பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்ல நீதிபதி வந்து எங்க கல்வெட்டுல இருக்கா அது சான்று கேட்ட சொல்ல தெரியாம போயிடுச்சு, இனிமே அப்படி பேச மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாரு. அதே மாதிரி திராவிடவாதிகள் அப்படித்தான் தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த பிராமணருக்கு வந்து நிலத்தை புறம் கொடுத்தேன் நிலத்தை புறம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பொய்ய பரப்புட்டுறாங்க. ஏன்னா அதுக்கு வந்து அண்ணன் ஆஹ் நம்ம வரலாற்று ஆய்வாளர் மன்னன் மன்னன் வந்து அவ்வளவு தெளிவா ஐயா பிராமணருக்கு மட்டும் கொடுக்கலங்க, நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்காரு, அதுல உதவி கேட்டு வந்த பிராமணருக்கு கொஞ்சோன்னு கொடுத்துருக்காருங்க, அதுக்கு முன்னாடி எவ்வளவு பேத்துக்கு கொடுத்ததை பூரா அவர் பட்டியலிடுறாரு. ஐம்பதற்கும் மேற்பட்டவங்களுக்கு கொடுத்துருக்காரு அந்த சமூகத்துக்கு. அதாவது ஒவ்வொரு வேலை பாக்குறாங்க, இந்த கோயில்ல வந்து தேவாரம் பாடுறாங்க அவங்களுக்கு ஒண்ணு, நடனம் ஆடுற பெண்களுக்கு ஒண்ணு, ஓதுவார்களுக்கு ஒண்ணு, ஆஹ் க கடமடை அந்த அவங்களுக்கு இசை அமைப்பவர்களுக்கு ஒண்ணு, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆஹ் நிலங்களையும் உரிமைகளையும் அவர் வழங்கியிருக்காரு. ஆனா அதெல்லாம் இவங்க பேச மாட்டாங்க. இந்த பிராமணர் கொடுத்தாரு பிராமணர் கொடுத்தாரு, இவங்க இங்க சம காலத்துல வந்து பிராமணருக்கு எல்லாம் கொடுப்பாங்க. பிராமணரை கூடாந்து ஆஹ் பீகார்ல இருந்து கூட்டியாந்து வச்சு தேர்தலில் வாக்குறுதி ஜெயிக்கிறதுக்கு எப்படின்னு நாற்பது நானூறு கோடி கொடுத்து வந்து மூளைய கடன் வாங்குவாங்க. ராஜாஜியோட கூட இருந்து பகுத்தறிவு பேசிக்கிட்டு எப்படி கல்யாணம் பண்ணா தன் சொத்துக்களை பாதுகாக்கலாம்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க.
அஹ் பார்ப்பன வீட்டுல போய் பொண்ணு எடுத்துக்குருவாங்க, எல்லாம் பண்ணிக்குவாங்க. ஆனா அவரை பத்தி பேசுவாங்க. சரி, பஞ்சாபி நிலத்திலாண்டா உங்க அவரு பிராமணர் குற்றம் சொல்லி பேசுவாங்க. சரி, பஞ்சாபி நிலம் உங்க அஹ் இதெல்லாம் இருக்கு, ஆஹ் உங்க என்னது திராவிட அந்த இது அறிவாலயம் இருக்குல்ல, அதை சொன்னோம்னா எவனும் பேச மாட்டாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சமீபத்துல ஆந்திரால ஒரு படம் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லிட்டு, ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ராஜராஜ சோழனுடைய வீரத்தை பத்தியும் தவறா சித்தரிச்ச ஒரு படம் வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா நம்ம யாருமே அதை கண்டுக்கிற மாட்டோம். தமிழ் தேசியவாதிகள் தான் அண்ணன் சீமான் போன்றவர்கள், அண்ணன் மன்னன் மன்னன் போன்றவர்கள், பாரிசாலன் போன்றவர்கள் சண்டை போடுறாங்க. இதே மாதிரி சமீபத்துல கங்கை கொண்ட சோழபுரம் அந்த ஒரு நிகழ்வு நடந்துச்சுல, ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன், அவரு இவருக்கு மேல பல வெற்றிகளை குவிச்சு பல இந்த சோழ தேசத்தை பயங்கரமா விரிவுபடுத்தியவர். அவரையும் வந்து நாங்கள் அவரு எங்க சோழ எங்களுக்கு வந்து எங்களுடைய வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி இங்க உரிமை கொண்டாடுறாங்க புறமொழியாளர்கள். ராஜராஜ சோழனுக்கு ஒரு இயற்பெயர் இருக்கு, என்ன தெரியுமா? தெலுங்கு குல காலன், தெலுங்கு மண்ணுக்கு யமன் போன்றவன் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. ஆனா இவரே வந்து எங்க குலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இதெல்லாம் என்ன ஒரு அணுகுமுறை? கண்டிப்பா இது இதுதான் நம்ம இந்த தமிழர்களை திராவிடர்கள் அப்படின்ற போர்வைக்குள்ள மா மடம் மாத்துறதுக்கும், தமிழர் நாகரிகத்தை திராவிடர் நாகரிகம் அப்படின்னு சொல்லி மடம் மாத்துறதுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய நுட்பமான அரசியலை புரிஞ்சுக்கிறீங்க. இங்க சில பேர் நாளைக்கு வைகை நாளைக்கே வந்து கீழடி அகழ்வாராய்ச்சி இப்பயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க இது திராவிட நாகரிகம் அப்படின்னு. இதுதான் பத்தியில இப்ப தமிழருடைய மன்னனை திராவிட மன்னனை மாத்துறாங்க. நாளைக்கு த தமிழர் நாகரிகத்தை திராவிட நாகரிகமா மாத்துவாங்க, தமிழர் வரலாறு திராவிட வரலாறுன்னு மாத்துறாங்க. புரிஞ்சுக்கிறீங்க. நாளைக்கு இன்னைக்கு நம்ம அசால்ட்டா இருந்துறீங்க எல்லாரும். இன்னைக்கு நம்ம எப்படி கீழடி அகழ்வாராய்ச்சியை பத்தியோ அது ஆதிச்சன் ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி எடுத்து நம்ம இன்னாருன்னு கண்டுபிடிக்கிறோம். அது மாதிரி என்ன ஒரு மூவாயிரம் ஆண்டு ஐயாயிரம் ஆண்டு பார்த்து இப்போ உள்ள காலத்தை வந்து அவங்க சர்ச் பண்ணா இங்க எல்லாம் என்ன இருக்கும்? பெரியார் சிலை இருக்கும், கலைஞர் சிலை இருக்கும், ஸ்டாலின் சிலை இருக்கும், உம்பநிதி சிலை இருக்கும். இவங்கெல்லாம் யாரு? அப்புறம் திராவிடர்ன்ற பேர் தான் எல்லா இடத்துலயும் இருக்கும். அப்ப இங்க வாழ்ந்த மக்கள் திராவிடர்கள் தான், அது எல்லாமே திராவிட நாகரிகம் தானே. வருங்கால சந்ததிக்கு இந்த இன்னைக்கு நிகழ்கால எச்சங்கள் கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கிறங்க, தெரிஞ்சுக்கிறங்க. ஆஹ் இதெல்லாம் வந்து ஏற்கத்தக்கதல்ல. வன்மையான கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும். கண்டிப்பா வந்து இது வந்து வரலாற்று திருட்டுங்க. இதுல இன்னொரு வேடிக்கைன்னா, அந்த திருட்டு திராவிடத்தோட திருட்டுத்தனத்தை என்னன்னா, ராஜராஜ சோழன் மீது எங்க நிலத்தை புடுங்கி விட்டேன், அல்லது எங்க பார்ப்பனருக்கு அடிவரடியா இருந்தேன், சமஸ்கிருதத்தை ஆதரிச்சான் இப்படின்னு சொல்லி பெண்களை அடிமைப்படுத்தினான், சாதியை தீண்டாம இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவரோட ஆட்சி காலத்தை வந்து கேவலப்படுத்தும் போது, கிண்டல் படுத்தும் போது, இன்னைக்கு அவர் எங்களுடைய முன்னோன், அவருடைய வாரிசு தான் நாங்கன்னு சொல்றவங்க ஒரு நாள் கூட எதிர்ப்பு தெரிவிச்சது இல்லை. இந்த திராவிடவாதிகள் எப்படின்னா, தமிழ்நாட்டுல ஏதாச்சும் நடந்து நல்லது நடந்துச்சுங்களே இது திராவிடத்தின் வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு கெட்ட விஷயம் நடந்துச்சுன்னா இது வந்து தமிழருக்கு, இது வந்து தமிழ் மண்ணுக்கு கிடைத்த சோ தமிழ் மண்ணின் சோதனை, எப்ப தீரும் இந்த தமிழ் மண்ணில் இந்த வேதனைகள் அப்படின்னு எழுதுவாங்க. அதே வேலைதான், அதே அந்த வார்த்தை நுட்பங்கள்ல தான் திராவிட விளையாடுவாங்க. இவங்க பேசுறாங்கன்னா அவங்க சாதாரணமா பேச மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி, இவர்களுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு, அரசியல் இருக்கு. அதனாலதான் இவங்க இவ்வளவு தைரியமெல்லாம் பேச முடியாது. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கிறீங்க. பாருங்க மக்களே, தமிழ் மக்களே, உங்களுக்கு பின்னாடி நடக்கக்கூட உங்களோட வரலாற்று திட்டம் உங்க கண்ணு முன்னாடி நடக்குது. தெரிஞ்சுக்கிறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.